Hi friends, welcome to trending samayal. இன்றைக்கி நான் இது ஒரு மா இது ஒரு நைட்டு டிஃபன் டின்னர் என்ன பார்க்கலாம் தெரியுங்களா? ஒரு அருமையான ரவையை வச்சு ஒரு தோசை செய்யலாங்க. அதாவது அதாவது நம்ம கை வச்சா கை தெரியுது, அந்த மாதிரி தோசை செய்யலாம். இந்த பாருங்க, கை வச்சா கை தெரியுது, அந்த மாதிரி தோசை செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து அப்படியே சாப்பிட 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 ஆசையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம், என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸ் ஆடுங்க. இந்த மாலை நேரத்தில் ஒரு டிஃபன் செய்யலாங்களா? ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இந்த ரவையை வச்சு ஒரு டிஃபன் பண்ணலாங்களா? அது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இதுக்கு இந்த ரெசிபி செய்யறதுக்குங்க, இந்த டிஃபன் செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துங்க. அதில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பு ரவையை இதில் போட்டுருங்க. இதில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்தோன்னா முக்கால் கப்பு வந்து மைதா எடுத்துங்க. மைதாவையும் இதில் போட்டுருங்க. இது முக்கால் கப்பு அரிசி மாவு. மூணு மாவும் நம்ம இப்போ இது கலந்துக்கலாங்க. இப்போ நான் இந்த மூணு மாவும் ஒன்று சேர்த்துட்டோம். இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னா, கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்குங்க, ஒரு ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்குங்க, கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்குங்க, ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்குங்க, கொஞ்சோண்டு இது கொத்தமல்லி போட்டுக்குங்க போட்டுக்குங்க கொஞ்சோண்டு சுகர், ஒரு டீஸ்பூன் சுகர் போட்டுக்குங்க. இப்போ நம்ம மொதல் கப்பு வந்து நம்ம வந்து மாவு அளந்தோம் இல்லைங்களா, ரவை அளந்தோம் இல்லைங்களா, அந்த கப்பால் வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாமே கலக்கிட்டோம். கலக்கிட்டு இதை அப்படியே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம தோசை சுட்டுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம ஊற வச்சு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். சுடுற சுடுறதுக்கு முன்னாடி என்னன்னா, கொஞ்சோண்டு வந்து கையில் இருக்கிறது ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஆனியன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சுடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சோண்டு ரவை மட்டும் போட்டுக்கோங்க. மேலே அப்படியே கொஞ்சோண்டு ரவை. இது சுடுறதுக்கு முன்னாடி போடணும், ஓகேங்களா? இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம ஊறுனால கொஞ்சம் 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 கட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். இது இப்போ ஊற்றிடலாங்க. இப்போ அப்படியே இப்படி கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தோசை ஊற்றிட்டோம். இப்போ அப்படியே தோசை எடுத்துடலாம். அதை பாருங்க, அழகாக அதை பாருங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு வருது பாருங்க. எவ்வளோ சூப்பரான ரவா தோசை பாருங்க. செமையாக ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். இன்னொரு தோசை கூட ஊற்றுறோம் பாருங்க. ஓகே, இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிண்ணத்தை எடுத்தோம்னா அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கணும், நம்ம நின்றக்கூடாது. அதை நின்றுட்டோன்னா அது அப்படியே நின்றுடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே நம்ம எடுத்து ஊற்றிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுடலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான தோசை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அருமையான நம்ம ஒரு ரவா தோசை ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம செஞ்சிட்டோம். ஓகேங்களா? இது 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 பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இதை பாருங்கள். கை வச்சேன்னா கை தெரியுது பாருங்கள், அவ்வளோ ஜன்னலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நம்ம பாருங்க, அப்படியே போட்டு அப்படியே நம்ம அப்படியே ஒரே இதில் சாப்பிட்டலாம். அப்படியே அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பாருங்கள், இதே இதே மாதிரி தான் எல்லாமே. இதை பாருங்கள், இதுவும் அப்படியே தான் இருக்குது. இதை பாருங்கள், இதை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அப்படியே நீங்கள் அப்படியே சல்லடை மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள், எவ்வளோ அப்படியே கை வச்சா தெரியுது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த இதை நீங்களும் செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுங்க. இது சுட்டு இது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா இஸ் ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ரவா தோசை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எங்கள் ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.